திருப்புகழ் முன்னூத்தி அறுபத்தி எட்டு. அருவம் இடையென வருபவர் துவர் இதழ் அமுது பருகியும் உருகியும் மிருகமத அழகம் அலையவும் அணி துகில் அகலவும் அதி பார அச்சல முலை புலகிதம் எழ அமளியில் அமளிப்பட அனவரதமும் அவசமோடு அணையும் அழகிய கலவியும் அலம் அலம். உலகோரை தருவை நிகரிடு புலமையும் அலம் அலம். உருவும் இளமையும் அலம் அலம். விபரீத சமய கலைகளும் அலம் அலம். அலமரும் வினை வாழ்வும் சலில லிபியன ஜனனமும் அலம் அலம். இனி உன் அடியரோடு ஒரு வழிபட இரு தமர பரிபுர சரணமும் மௌனமும் அருள்வாயே. உருவு கரியதோர் கணை கொடு பணி பதி இரு குதைய குதையும் முடி தமனிய தனுவுடன் உருளை இரு சுடர் வலவனும் அயன் என மறை பூணும் உறுதிப்படு சுர ரதமிசை அடியிட நெரு நெரென முறிதலு நிலை பெரு தவம் உடைய ஒருவரும் இருவரும் அருள் பெற ஒரு கோடி தெருவு நகரியும் நிசிசரர் முடியோடு சடசடன வெடிபடுவன புகைவன திகு திகன எரிவன அனல் நகை கொடு முனிவார்த்தம் சிறுவ வனசரர் சிறுமியோடு உருகிய பெரும அருணையில் எழு நிலை திகழ்வன சிகரி மிசை ஒரு கலபியில் உலவிய பெருமாளே. இனி உன் அடியரோடு ஒரு வழிபட இரு தமர பரிபுர சரணமும் மௌனமும் அருள்வாயே. உருவு கரியதோர் கணைகொடு பணிபதி இரு குதையும் முடி தமனிய தனுவுடன் உருளை இரு சுடர் வலவனும் அயனென மறை பூணும் உறுதிப்படு சுர ரதமிசை அடியிட நெரு நெரென முறிதலும் நிலை பெரு தவம் உடைய ஒருவரும் இருவரும் அருள் பெற ஒரு கோடி தெருவு நகரியும் நிசிசரர் முடியோடு சடசடன வெடிபடுவன புகைவன திகு திகன எரிவன அனல் நகை கொடு முனிவார்தம் சிறுவ வனசரர் சிறுமியோடு உருகிய பெரும அருணையில் எழு நிலை திகழ்வன சிகரி மிசை ஒரு கலபியில் உலவிய பெருமாளே. வடிவம் கருப்பான ஒப்பில்லாத அம்பாக பாம்பரசனான வாசுகி வில்லில் கட்டப்படும் கயிறாக மேருமலை வில்லாக சக்கரங்கள் கதிரவன் சந்திரனாக தேர்ப்பாகன் நான்முகனாக, வேகமா வேதமான குதிரைகள் பூட்டப்பட்ட திண்மையான தேவர்களே தேராய். திருமால் அம்பு, வாசுகி வில்லில் கட்டப்படும் கயிறு, மேருமலை வில், சக்கரங்கள் கதிரவனும் சந்திரனும், நான்முகன் தேர்ப்பாகன், வேதங்கள் குதிரைகள், தேவர்கள் தேர். அமைந்து அதன் மீதில் சிவபெருமான் திருவடி வைத்தவுடன் நெரு நெரு என்று அந்த தேர் முறிபட்டது. நிலையான தவத்தை உடைய திரிபுராதிகள் மூவரும் தீயில் மாளாமல் உய்ந்து அருள் பெற ஒரு கோடிக்கணக்கான திரிபுரத்தில் இருந்த தெருவும் ஊர்களும் அசுரரின் தலையுடனே சடசடவென்று வெடித்தும் புகைவிட்டும் திகு திகு என எரியுமாறு தீ எழுப்பிய சிரிப்பு. அழல் உந்தனகும் திரள் தீ எழுப்பிய சிரிப்பை கொண்டு சினந்தார் சிவன். அப்பெருமானின் மகனே, வேடர் மகளை கண்டு உருக்கம் கொண்ட பெருமை உடையவனே, திரு அண்ணாமலையில் ஏழு நிலை விளக்கும் கோபுர வாயிலில் மயில்மேல் உலவிடும் பெருமாளே, கலவியில் உலவிய பெருமாளே, இடை உருவம் இல்லாதது என கூறும்படி உள்ள விலைமகளிரின் பவளம் போன்ற வாயிதழின் நீரை உண்டு உருகியும் கத்தூரியின் மணமுடைய கூந்தல் அலையவும் மங்கையர் கலவியில் மகிழ்ந்து தன்வயம் இழந்த நான் அனுபவித்த இன்பம் போதும் போதும். உலகத்தில் உள்ளவரை நீங்கள் கற்பக மரத்தை ஒத்தவர் எனப் பாடும் கவி ஆற்றலும் போதும் போதும். நல்ல வடிவும் இளமையும் போதும் போதும். விபரீதமான சமயக் கலைகளும் போதும் போதும். வேதனைப்படுத்தும் அஞ்சுதல் உறுத்தும் வினைக்கு ஈடான வாழ்வும் நீரின் மீது எழுதும் எழுத்துக்கு ஈடான பிறப்பும் போதும் போதும். அலம் அலம். இனியேனும் உன் அடியாருடன் நானும் ஒரு வழிப்பட்டு ஈடேற்றம் பெற உன் இரண்டு சிலம்பணிந்த திருவடிகளையும் மௌன உபதேசத்தையும் தந்து அருளுவாயாக, தந்து அருள வேண்டும் என்றவாறு.